வணக்கம் சார்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைன்னா கிளாஸ்.
ஆமாம்,
இப்போது ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, அது Cr.P.C., பழைய Cr.P.C. ரத்து பண்ணி புது ஆக்ட் மூணு ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஐபிசி, எவிடன்ஸ் ஆக்ட், Cr.P.C. ரத்து பண்ணி பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, அதாவது BNSS Act, அப்புறம் பாரதிய நியாய சன்ஹிதா, அப்புறம் பாரதிய சாட்சிய அதிநியம் அப்படின்னு மூணு ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அது அந்த ஆக்டை திரும்ப பெற கோரி தமிழ்நாடு முழுக்க வந்து வழக்கறிஞர்கள் வந்து நீதிமன்ற புறக்கணிப்பு செஞ்சு பல்வேறு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
போராட்டம்.
இருந்தாலும் வந்து ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து எல்லா நீதிமன்றங்களும் புது சட்டங்களை தான் பின்பற்றி வராங்க. இந்தியா முழுவதுமும் புது சட்டங்கள் அடிப்படையில் தான் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுது. அதிகமாக இப்போ வந்து நீதிமன்றங்களில் எந்த சட்டம் புது சட்டம் பயன்பட்ட வருது வருதுன்னா ஆப்வியஸ்லி வந்து நடைமுறைகள் தான், ப்ரொசீஜர் தான் நம்ம டெய்லி பயன்படுத்த போகிறோம். ஏன்னா இப்போ அந்த ஐபிசிக்கு பதிலாக பாரதிய நியாய சன்ஹிதா அதில் இருந்து கேஸ் போடுறதுலாம் இனிமே சார்ஜ் ஷீட் போட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதே மாதிரி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் ரீப்ளேஸ் பண்ணுறது அதுவும் பொறுமையாக கேஸ் நடத்தும் போது. ஆனால் இந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதான்றது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை ஒன்றுலேருந்தே நீதிமன்றத்தில் நிறைய ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம டெய்லி த்ரீ செவன்டீன் பெட்டிஷன் போடுறோம். அதை இன்றைக்கி வந்து புது ஆக்டின் கீழே போட்டால் தான் ஏற்றுக்கிறாங்க நீதிமன்றத்தில். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ஃப்யூச்சரில் என்ன ஆகும்னு தெரியல. நம்ம போராட்டம் வெற்றி பெற்று அதை அந்த மூணு ஆக்டை விட்ரா பண்ணுறாங்களோ அது வந்து அரசாங்கம் அந்த பா பாராளுமன்றத்தின் கையில் அது என்ன முடிவு பண்ணுறாங்கன்றது ஃப்யூச்சரில் தெரியும். இப்போதைக்கு இந்த புது ஆக்ட் தான் நடைமுறையில் இருக்கிறதுனால நம்ம அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வருவோம். இதே ஃபாலோ பண்ணால் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும், நல்லதாக இருக்கும். ஃபாலோ பண்ணனாலும் நல்லது தான். இப்போ இன்றைக்கி நம்ம வந்து என்ன முக்கியமாக பார்க்கணுன்னா, நம்ம எப்படி த்ரீ செவன்டீன் டெய்லி பயன்பாட்டில் இருக்கோ அதே மாதிரி வந்து நமக்கு முதல்ல ஜூலை ஒன்றுலேருந்தே நம்ம அதிகமாக பயன்படுத்த போகிறது பெயில் தான், பெயில் ப்ரொவிஷன் தான். அதுதான் வந்து ஜூனியர்ஸ்க்கும் நிறைய வரும், சீனியர்ஸும் அதுதான் பேசுவாங்க. இந்த பெயில்லாம் இப்போது என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு அந்த பெயில் ப்ரொவிஷன்ஸில், பழைய பெயில் ப்ரொ அப்புறம் ரிமாண்டு, அக்யூஸ்டு ரிமாண்டு கொண்டு வர்றது, ஜுடிஷியல் கஸ்டடி நீதிமன்ற காவலில் வைக்கிறது, போலீஸ் கஸ்டடி காவல்துறையின் கஸ்டடியில் வைக்கிறது. இதுக்கெல்லாம் வந்து பழைய ப்ரொசீஜரில் என்ன நடைமுறை இருந்தது, இப்போ என்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பழைய ஆக்டும் புது ஆக்டும் கம்பேர் பண்ணி நம்ம பார்த்தோன்னா நமக்கு ஈஸியாக புரியும் என்ன மாற்றங்கள் வந்திருக்கு, அதனால் என்ன பாதிப்புகள், என்ன சாதக பாதகங்கள்ன்றதை நம்ம நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இனி வந்து நீதிமன்றங்கள் தான் வந்து அதை இன்டர்பிரேட் பண்ணி சொல்ல போகிறாங்க. இப்போது இந்த புது சட்டத்தில் வந்திருக்கிற நிறைய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாராளுமன்றமாக புதுசாக அவங்களா இ இயற்றுனது ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே இருந்த ஜட்ஜ்மெண்ட்ல இருந்ததெல்லாம் தான் புதுசாக இந்த ஆக்டில் கொண்டு வந்திருக்காங்க. முன்னாள் நீதிபதி கூட, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஜஸ்டிஸ் செலமேஸ்வர் ராவ், அவர் வந்து இங்கிலீஷில் இந்த மூன்று சட்டங்களை பற்றி என்ன கமெண்ட் சொல்லியிருக்காருன்னா, new wine in old bottle, old wine in new bottle அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பழைய கதை தான் புது பேர் கொடுத்துருக்குறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நிறைய பேர் வந்து இது போலீஸ்க்கு நிறைய அதிகாரம் கொடுத்துருக்காங்க, அதனால வந்து இது நிறைய பாதிப்பு உண்டு பண்ணணும்னு அவங்க அவங்க கருத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நாம் வழக்கறிஞரான நாம் வந்து இந்த சட்டத்தை வந்து சாதக பாதங்களை நீதிமன்றத்தில் தான் சேலஞ்ச் பண்ணி பேசணும். பொதுமக்கள் மாதிரி நம்ம பேச முடியாது. ஆனால் நம்ம ப்ரொசீஜர்ஸும் தெரிஞ்சுப்போம், தெரிஞ்சு வச்சுப்போம். இப்போ பழைய ப்ரொசீஜரில் சிஆர்பிசியில் முக்கியமாக நம்ம பார்த்துக்க வேண்டிய செக்ஷன் என்னன்னா ஒன் சிக்ஸ்டி செவன். அதுதான் வந்து என்ன ஒன் சிக்ஸ்டி செவன் சிஆர்பிசியில் ஒரு நபர் குற்றம் சாட்டப்பட்ட நபரை கைது செய்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள விசாரணை முடிக்க முடியலன்னா அவரை அருகாமையில் இருக்கிற நீதிமன்றத்தில் இல்லை நிர்வாக நீதிபதியிடம் ஒப்படைச்சு அவரை வந்து போலி ஜுடிஷியல் கஸ்டடிக்கோ இல்லை போலீஸ் கஸ்டடிக்கோ அனுப்பி வைக்கணும். இதுதான் வந்து ஒன் சிக்ஸ்டி செவன் சிஆர்பிசியில் நாம் பார்த்துட்டு வந்தோம். அதில் வந்து நாம் ஒன் சிக்ஸ்டி செவன் எதுக்கு முக்கியமாக பயன்படுத்துவோம்னா, பெரும்பாலும் நம்ம வந்து இந்த மேண்டேட்ரி பெயில், அதாவது சில இந்த மர்டர் இல்லை பல குரூசமான வழக்குகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கிற குற்றச்சாட்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள் வரைக்கும் ஒரு நபரை சிறை இது ஜுடிஷியல் கஸ்டடியில் எக்ஸ்டெண்ட் ரிமாண்ட் வச்சுக்கிட்டே இருக்கலாம், ஜெயிலில் வச்சிருக்கலாம். ஆனால் தொண்ணூறு நாளைக்கு மேலே சார்ஜ் ஷீட் போடலன்னா நாம் மேண்டேட்ரி பெயில் சம்மந்தப்பட்ட மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஒன் சிக்ஸ்டி செவன் சப்செக்ஷன் ஃபைவ்ல மனு போடுவோம். அதுக்கு இப்போ நியூ ஆக்டில் என்ன செக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒன் எயிட்டி செவன். பழைய செக்ஷன் சிஆர்பிசி வந்து ஒன் சிக்ஸ்டி செவன் நூற்றி அறுபத்தி ஏழு பூவை மூசா. புது சட்டத்தோட செக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஏழு B N S S, Bharatiya Nagarik Suraksha Sanhita two thousand twenty three act. இப்போ பழைய ஒன் சிக்ஸ்டி செவனுக்கும் புதிய ஒன் எயிட்டி செவனுக்கும் என்ன மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, முக்கியமான மாற்றங்கள் பெரும்பாலும் அப்படியே தான் இருக்கு. முக்கியமான மாற்றங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிமாண்ட் ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான மாற்றம் வந்திருக்கு. அது என்னன்னா, அந்த அதுவும் போலீஸ் கஸ்டடியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க புது ஆக்டில், one eighty seven C R C R P இது BNSS ஆக்டில். பழைய ஆக்ட் பழைய Cr.P.C. ஒன் சிக்ஸ்டி செவனில் நீங்கள் one sixty seven subsection two subsection three subsection த்ரீல போய் பார்த்தீங்கன்னா, இந்த சப்செக்ஷன் டூ தான். சப்செக்ஷன் டூவில் போய் பார்த்தீங்கன்னா அதர்வைஸ் தேன் போலீஸ் ரிப்போர்ட் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணி, அதர்வைஸ் தேன் போலீஸ் கஸ்டடி அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது பழைய ஒன் சிக்ஸ்டி செவன் சிஆர்பிசியின் பிரகாரம் ஜுடிஷியல் கஸ்டடி தொண்ணூறு நாள் அறுபது நாள் ஜுடிஷியல் கஸ்டடியில தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கினே போக முடியும். அந்த மாதிரி போலீஸ் கஸ்டடி தொண்ணூறு நாள் அறுபது நாள் கொடுக்க முடியாது பழைய ஆக்ட்ல. இப்போ அந் புது சட்டத்தில் ஒன் எயிட்டி செவன் BNSS ஆக்ட்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த அதர்வைஸ் தென் போலீஸ் கஸ்டடி அப்படின்ற வார்த்தையை நீக்கிட்டாங்க. போலீஸ் கஸ்டடின்ற வார்த்தையை நீக்கிட்டாங்க புது ஆக்ட்ல. பழைய ஆக்டுக்கும் புது ஆக்டுக்கும் இருக்க மிகப்பெரிய வித்தியாசம் அதுதான். இப்போ பழைய ஆக்ட்ல பழைய ஆக்ட் பிரகாரம் ஒன் சிக்ஸ்டி செவன் Cr.P.C. பிரகாரம் ஒரு நபரை வந்து காவல்துறையினர் கஸ்டடிக்கு அவங்க கஸ்டடிக்கு எடுக்கணும். இப்போ போலீஸ் கஸ்டடி கொடுக்குறாங்க இல்லையா, இப்போ அந்த சம்பந்தப்பட்ட இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் நீதிமன்றத்தில் அஃபிடவிட் போட்டு எனக்கு அஞ்சு நாள் அவர் கஸ்டடி வேணும், அவர்கிட்ட இருந்து சில தகவல்கள் சேகரிக்கணும், முக்கியமான வழக்குகள்ல அதுவும் பண மோசடி ஆவண மோசடி வழக்குகள் எல்லாம் அவங்க சொன்னாதான் உண்மைகள் வெளியே வரும், அதனால அதற்காக போலீஸ் கஸ்டடி வேணும்னு கேட்பாங்க. பழைய ஒன் சிக்ஸ்டி செவன் சிஆர்பிசியில காவல்துறையால முதல் பதினைந்து நாள் நீதிமன்றம் ஒருத்தர் கஸ்டடியில வைக்கும்போது அந்த முதல் பதினஞ்சு நாளுக்குள்ளதான் எத்தனை தடவை வேணும்னாலும் எத்தனை நாள் வேணும்னாலும் போலீஸ் கஸ்டடி கேட்க முடியும். ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேல தாண்டிடுச்சுன்னா அந்த அக்யூஸ்டை அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு போலீஸ் கஸ்டடி கேட்க முடியாது. இப்போ முதல் பதினஞ்சு, இப்போ ஒரு கொலை கேஸ் உதாரணத்துக்கு ஒரு ம கொலை வழக்கு எடுத்துக்கிறீங்க, ஒரு நபரை வந்து இன்னைக்கு கூட்டின்னு வந்து நீதிமன்றத்துல ரிமாண்ட் பண்றாங்கன்னா அவரை இன்னைக்கு ரிமாண்ட் பண்ண தேதியில இருந்து அவர் கைது பண்ண தேதியில இருந்து ஆஹ் பதினஞ்சு நாள் ஃபர்ஸ்ட் அந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளதான் போலீஸ் கஸ்டடி கேட்க முடியும் பழைய ஆக்ட்ல. அப்போ பதினாறாவது நாள் வந்துருச்சுன்னா போலீஸே என்ன மனு போட்டாலும் நீதிமன்றத்தால போலீஸ் கஸ்டடிக்கு அனுமதிக்க முடியாது. அவங்க அந்த பதினஞ்சு நாள்ல தான் அவங்க போலீஸ் கஸ்டடிக்கு எடுத்து அவங்க விசாரணைக்கு அந்த எதிரியை பயன்படுத்திக்கலாம். அந்த பழைய சட்டத்து பிரகாரம் ஒன் சிக்ஸ்டி செவன் Cr.P.C. பிரகாரம் பதினஞ்சு நாளைக்கு அப்புறமா நீதிமன்றம் பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவையோ இல்லை ஒரு தடவை ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணினே போறது வந்து அது வந்து நீதிமன்ற கஸ்டடியில் தான் வைக்க முடியும், ஜுடிஷியல் கஸ்டடியில் தான் வைக்க முடியும், போலீஸ் கஸ்டடி கொடுக்க முடியாது. ஆனா இப்போ புது சட்டத்துல ஒரு புது மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. One eighty seven B N S S act பிரகாரம் போலீஸ்க்கு நிறைய அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி தானே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். அதுல இது ரொம்ப முக்கியமான அதிகாரம் போலீஸுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ பத்து வருடங்களுக்கு குறைவாக இருக்கக்கூடிய தண்டனைகள், அஃபென்சஸ், பத்து வருடங்களுக்குள்ள தண்டனை தரக்கூடிய குற்றங்கள் குற்றங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு அஃபென்ஸ் எடுத்து அந்த அஃபென்ஸுக்கு வந்து ஏழு வருடம் சிறை தண்டனை தான் மேக்சிமம் பனிஷ்மெண்ட்னு வச்சுக்கோங்க அந்த குற்றத்துக்கு. அந்த மாதிரி குற்றத்துக்கு பத்து வருடத்துக்குள்ள வர குற்றங்களை பொறுத்த வரைக்கும் முதல் நாற்பது நாளுக்குள்ள எப்போ வேணாலும் போலீஸார் அந்த ஃபிஃப்டீன் டேஸ் போலீஸ் கஸ்டடியை கேட்கலாம். ஸோ பழைய ஆக்ட் பிரகாரம் முதல் பதினஞ்சு நாள்ல தான் போலீஸ் கஸ்டடி கேட்க முடியும். இப்போ பத்து வருஷத்துக்கு குறைவான தண்டனை கொடுக்கக்கூடிய குற்றங்களை பொறுத்த வரைக்கும் போலீஸுக்கு நாற்பது நாள் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த நாற்பது நாள் வரைக்கும் அவங்க எப்போ வேணாலும் போலீஸ் கஸ்டடி அக்யூஸ்டை எடுத்துக்கலாம். பதினஞ்சு நாள் பீரியடு இப்போ கிடையாது. இப்போ பத்து வருஷத்துக்கு மேல தண்டனை கொடுக்கறது, ஆயுள் தண்டனை வரைக்கும் மரண தண்டனை வரைக்கும் கூடிய குற்றங்கள், அதாவது உதாரணத்துக்கு கொலை வழக்குல ஒரு நபரை கைது செய்திருக்காங்கன்னா பழைய ஆக்ட்ல எந்த எந்த அஃபென்ஸா இருந்தாலும் பதினஞ்சு நாள் தான் போலீஸ் கஸ்டடி. இப்போ பத்து வருடங்களுக்கு மேற்பட்ட வழக்குகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அறுபது நாள் ரிமாண்ட் செய்யப்பட்டதுல இருந்து முதல் ரிமாண்ட் செய்யப்பட்ட முதல் தேதியிலிருந்து அறுபது நாளுக்குள்ள பதினஞ்சு நாள் எப்போ வேணாலும் போலீஸ் கஸ்டடி எடுத்துக்கலாம். ஸோ புது ஆக்ட் போலீஸ்க்கு இதுதான் ஒரு பெரிய அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அதாவது போலீஸ் கஸ்டடியை பொறுத்த வரைக்கும் பத்து வருஷத்துக்கு குறைவான தண்டனைகளை பொறுத்த வரைக்கும் எதிரி குற்றம் சாட்டப்பட்ட நபர் நீதிமன்ற காவல்ல இருக்கும்போது முதல் நாற்பது நாளுக்குள்ள எப்போ வேணாலும் போலீஸ் கஸ்டடி அவங்க கேட்கலாம். ஆஹ் பத்து வருடங்களுக்கு மேற்பட்ட குற்றங்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் முதல் அறுபது நாளுக்குள்ள நீ ரிமாண்ட் செய்யப்பட்ட தேதியில இருந்து அறுபது நாள் நீதிமன்ற காவல் இருக்கிற அறுபது நாளுக்குள்ள எப்போ வேணாலும் அந்த பதினஞ்சு நாள் போலீஸ் கஸ்டடியை போலீசார் கேட்கலாம் அப்படின்றதான் புது சட்டத்தோட விளக்கம். ஒன் எயிட்டி செவன்ல அந்த போலீஸ் கஸ்டடியோட பீரியடை காலங்களை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல சாதகங்களும் இருக்கு, பாதகங்களும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல சா பாதகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இவங்க வந்து முன்னெல்லாம் பதினஞ்சு நாளுக்குள்ள கஸ்டடி பீரியட் அப்படின்னும் போது அவங்க இம்மிடியட்டா வந்து அந்த பதினஞ்சு நாளுக்குள்ள எல்லாமும் செய்தாகணும். ஆல்மோஸ்ட் அக்யூஸ்டு அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு தேவைப்பட மாட்டார் பதினஞ்சு நாளைக்கு மேல. ஏன்னா அவங்க நினைச்சாலும் போலீஸ் கஸ்டடி எடுக்க முடியாது. அந்த மாதிரி சமயத்துல வழக்கறிஞர் நம்ம வந்து பொதுவா பெயில் பேசும்போது சொல்றதுக்கு தான் சொல்லுவோம், அந்த போலீஸ் கஸ்டடியும் முடிஞ்சு போச்சு, பதினஞ்சு நாள் முடிஞ்சு போச்சு, இனிமேல் எதிரி வந்து ஜெயிலில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பாயிண்டா நம்ம சொல்லுவோம். போலீஸ் கஸ்டடி முடிஞ்சிடுச்சு, இவரை வந்து தேவைப்பட மாட்டார் விசாரணைக்கு, அதனால ஏன் இவரை சிறையில வைத்திருக்கணும், நீங்க வந்து அவரை பெயில விடலாம் அப்படின்னு நம்ம கேட்கலாம். இப்போ ப்ராசிக்யூஷன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பத்து வருஷத்துக்குள்ள இருக்கிற தண்டனை வழக்குகளில் நாற்பது நாள் வரைக்கும் போலீஸ் கஸ்டடி எப்போ வேணாலும் எடுக்கலாம்ன்ற சட்டம், புது சட்டம் சொல்றதுனால one eighty seven new act. கொலை மாதிரி வழக்குகள்ல அறுபது நாளுக்குள்ள எப்போ வேணாலும் போலீஸ் கஸ்டடி எடுக்கலாம்னு புது ஆக்ட் சொல்றதுனால ப்ராசிக்யூஷன் என்ன சொல்லுவாங்க, நம்ம பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் ஆனதுக்கப்புறம் பெயில் கேட்கும்போது கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு இவரை போலீஸ் கஸ்டடி எடுக்க வேண்டியது இருக்குன்னு ஒரு பாயிண்ட் சொல்லலாம். எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம் கூட இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த நாற்பது நாள் அறுபது நாள் டைமு இந்த one eighty seven B N S S act கொடுத்துருக்கு. சரி, அந்த பாதகத்தையும் அப்படியே விட்டுட்டாங்களா இந்த சட்டத்தை இயற்றினவங்க, அதாவது இந்த புது ஆக்டை கொண்டு வந்தவங்க இதை பரிசீலனை பண்ணலையா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ நம்ம பின்னாடி அந்த பெயில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இதையும் இப்போ ரெஃபர் பண்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. பழைய பெயில் செக்ஷன் என்ன, நான் பெயிலபிள் அஃபென்ஸுக்கு ஃபோர் தேர்ட்டி செவன்ல நம்ம பெட்டிஷன் போடுவோம். Bail petition four thirty seven magistrate court, four thirty nine C R P C sessions court, high court. இப்போ புது இந்த B N S S act four thirty செவனுக்கு ஈக்குவலண்டான சமமான நிகரான பிரிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி, நானூற்றி முப்பத்தி ஏழு சிஆர்பிசிக்கு ஈக்குவலண்டான பிரிவு B N S S act இது நானூற்றி எண்பது, நானூற்றி முப்பத்தி ஒன்பது அதற்கு ஈக்குவலண்டான பிரிவு நானூற்றி எண்பத்தி மூணு. ஸோ இப்போ நானூற்றி எண்பதுல என்ன தெளிவாக சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு பாயிண்ட்டை நானூத்தி எண்பதுல ஆட் பண்ணியிருக்காங்க. பழைய சிஆர்பிசில இருக்காது. என்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெயில் பேசும்போது ஒரு நபரை பெயில்ல விடணுமா விடக்கூடாதான்ற ஒரு டிஸ்கிரிப்ஷன் நீதிபதிக்கு வரும்போது இந்த போலீஸ் கஸ்டடி ஃபர்ஸ்ட் பதினஞ்சு நாளுக்கு பின்னாடி போலீஸ் கஸ்டடி எடு எடுக்கலாம்னு இருக்கு இல்லையா, அந்த நாற்பது நாள் அறுபது நாள் பீரியடு, அதை மைண்ட்ல வச்சு பெயில ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ ஒன் எயிட்டி செவன் B N S S ஆக்ட்ல போலீஸ்க்கு நாற்பது நாள் அறுபது நாள் வரைக்கும் அஃபென்ஸை பொறுத்து போலீஸ் கஸ்டடி எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம்னு அதிகாரம் கொடுத்திருந்தாலும் அந்த அதிகாரத்தை வச்சு ஒரு நபருக்கு வந்து பெயில விடக்கூடாதுன்னு இருக்கக்கூடாதுன்றதுனால ஒரு சேஃப் கார்ட் பண்ணியிருக்காங்க. நானூத்தி எண்பது B N S S ஆக்ட்ல என்ன தெளிவா சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாதிரி போலீஸ் கஸ்டடி பதினஞ்சு நாளுக்குள்ள போலீஸ் கஸ்டடி எடுக்கல, நாங்க எடுக்க போறோம், எங்களுக்கு இன்னும் டைம் இருக்குன்ற ஒரு பாயிண்ட்டை வச்சு பெயில ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நீங்க அதனால ஒன் எயிட்டி செவன்ல போலீஸ் கஸ்டடிக்கு இந்த நாற்பது அறுபது நாள் கொடுத்திருந்தாலும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நீங்க பெயில் பேசும்போது செக்ஷன் ஃபோர் எயிட்டி B N S S ஆக்டை ரெஃபர் பண்ணி பேசலாம். அந்த போலீஸ் கஸ்டடின்ற ஒரே பாயிண்ட்னாலே பெயிலை ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, அதுவே ஒரு பாயிண்டா இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு ஒரு பாதுகாப்பையும் கொடுத்திருக்காங்க. ஸோ பாதகத்துக்கு ஒரு சேஃப் கார்டு கொடுத்திருக்காங்க. இப்போ சாதகமானது சாதகமானதுன்னு நான் ஒண்ணு சொன்னேன், அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ரொம்ப முக்கியமான ஹை ப்ரொஃபைல் கேஸ்லாம் சொல்லுவாங்க, பெரிய பெரிய ஊழல்கள் செய்த வழக்குகள்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய பணம் படைத்தவர்கள், பெரிய ஊழல் செய்தவர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, போலீஸார் கைது செய்ய வராங்க அப்படின்னா அவங்களுக்கு அப்போ வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும், அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும், ஏதாவது ஒரு வியாதி வந்துடும், அவங்க போயிட்டு மருத்துவமனையில் அட்மிட் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி அட்மிட் ஆயிட்டாங்கன்னா அது வந்து அவங்கள ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஹாஸ்பிட்டலே அட்மிட் பண்ண முடியும். ஏன்னா போலீஸ் கைது செய்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வச்சிருக்க முடியாது. அந்த மாதிரி ரிமாண்ட் பண்ண தேதியில இருந்தே அந்த பீரியட் ஸ்டார்ட் ஆயிடும், கஸ்டடி பீரியட். அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தெளிவா கிளவரா அந்த மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டவங்க போலீஸ் கஸ்டடிக்கு அவங்க போகக்கூடாதுன்ற எண்ணத்துல ஃபர்ஸ்ட் பதினஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல்லே ஓட்டிடுவாங்க. அது பணம் இருக்கிறதா கொடுத்து உடம்ப அப்படி சரி பண்றது பதினஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல்லையே அவங்க லைஃபை ஓட்டிடுவாங்க. அப்புறமா வந்து ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்து இருபது நாள் பொறுத்து கஸ்ட அவங்கள ஜ சிறைக்கு அழைத்து போவாங்க. அப்போ அது வந்து ஜுடிஷியல் கஸ்டடி ஆகும். போலீஸ் கஸ்டடியில இருந்து ஜுடிஷியல் போலீஸ் கஸ்டடி அதுல எடுக்கல அந்த கேஸ்ல. இப்போ பதினஞ்சு நாள் பொறுத்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் போலீஸாரால கஸ்டடி எடுக்க முடியுமா? அந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் வந்தது. அதுக்கு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. அந்த பெட் அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்த காலத்தை கணக்குல எடுத்துக்காம போலீஸ் கஸ்டடி கொடுக்கணும் அப்படின்னு. ஆனா சட்டத்தால அது அங்கீகரிக்கப்படாமலே இருந்தது. இப்போ அதை தான் வந்து அந்த பாதுகாப்பு கொடுக்குது. Section one eighty seven B N S S act என்ன சொல்லுதுன்னா, பத்து வருஷத்துக்கு உட்பட்ட தண்டனையில நாற்பது நாளும் பத்து வருஷத்துக்கு மேற்பட்ட தண்டனைகள்ல அறுபது நாள் வரைக்கும் போலீஸ் கஸ்டடி எடுக்கலாம்னு அவங்க ஒரு ஆஹ் அந்த பீரியடுக்குள்ள போலீஸ் கஸ்டடி எடுக்கலாம்னு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளதுனால யாரும் அந்த மாதிரி பெரிய பெரிய ஊழல் பண்ணி மருத்துவமனையில போய் படுத்திருக்கிறவங்க போலீஸ் கஸ்டடியில இருந்து தப்பிக்கணும்னு எண்ணம் வைத்திருந்தால் அது இந்த புது சட்டத்தின்படி முடியாது. ஏன்னா எந்த ஒரு பெரிய வியாதியா இருந்தாலும் நாற்பது நாள் அறுபது நாள் ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. அப்படின்றதுனால அது ஒரு பாதகமான சங்கதி, சாதகமான சங்கதி. பாதகமான சங்கதி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பெயில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா அதற்கும் ஒரு சேஃப் கார்டு இதுல வச்சிருக்காங்க. இன்னொன்னு ஒண்ணு, போலீஸ் இந்த அதிகாரத்தை அவங்க எப்படி பயன்படுத்துவாங்கன்றது நமக்கு தெரியும். நம்ம அது வந்து அது பாதிக்கப்பட்டவங்க நீதிமன்றத்தை அணுகும் போது அதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா எது ஒண்ணுமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருந்தா அது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லுவாங்க. இதோட வேலிடிட்டியை நம்ம அபெக்ஸ் கோர்ட்ல தான் ஆர் ஹைகோர்ட்ல சேலஞ்ச் பண்ணோம். அது யார் ஃபியூச்சர்ல சேலஞ்ச் பண்றாங்கன்றதை நம்ம பார்க்கணும். So one sixty seven C R P C, one eighty seven C R P C பொறுத்த வரைக்கும் இந்த ஜுடிஷியல் கஸ்டடி போலீஸ் கஸ்டடியில் இவ்வளோ பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒன் சிக்ஸ்டி செவன் சிஆர்பிசியில இருந்து ஒன் எயிட்டி செவன் B N S S ஆக்ட்ல புதுசாக வேற என்ன சங்கதி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ சொன்னேன் இல்லைங்களா, இப்போ குற்றப்பத்திரிகை பத்து வருஷத்துக்கு குறைவான பத்து வருஷத்துக்கு மேல தண்டனை கொடுக்கக்கூடிய வழக்குகளை பொறுத்த வரைக்கும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்றதுக்கான கால அவகாசம் தொண்ணூறு நாட்கள். ஆஹ் பத்து வருஷத்துக்கு குறைவாக தண்டனை விதிக்கக்கூடிய வழக்குகளை பொறுத்த வரைக்கும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டிய கால அவகாசம் அறுபது நாட்கள். இந்த தொண்ணூறு நாள் அறுபது நாள் கால கெடுவுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலன்னா அந்த மேண்டேட்டரி பெயில் வந்து நீதிமன்றத்துல நீங்க போடலாம். ஒன் சிக்ஸ்டி செவன் சப்செக்ஷன் டூல போடுவீங்க பழைய ஆக்ட்ல. புது ஆக்ட்ல வந்து one eighty seven subsection three. பழைய ஆக்ட் வந்து one sixty seven subsection two, புது act one eighty seven subsection three. இதுல என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கால அளவை நிர்ணயிக்கிறதுல ஒரு பெரிய குழப்பம் இருந்தது பழைய ஆக்ட்ல. பழைய ஆக்ட் எப்படி இருக்குன்னு நான் படிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒன் சிக்ஸ்டி செவன் சப்செக்ஷன் டூல என்ன சொல்றாங்கன்னா, the magistrate may authorize the detention of the accused person otherwise than in the custody of the police. இந்த வார்த்தையை தான் எடுத்துட்டாங்க புது ஆக்ட்ல, otherwise than in the custody of police beyond the period of fifteen days if he is satisfied that adequate ground exists for doing so, but no magistrate shall authorize the detention of the accused person in custody under this paragraph for a total period exceeding, இப்போ இதுதான் முக்கியம், ninety days where the investigation relates to an offense punishable with death. அதாவது மரணம் விளைவிக்கக்கூடிய குற்றமாக இருந்தா imprisonment for life, ஆயுள் தண்டனை, or imprisonment for a term of not less than ten years, பத்து வருடத்துக்கு குறைவில்லாத குற்றங்கள். இதுக்கெல்லாம் தொண்ணூறு நாள் சார்ஜ் ஷீட். இதுதான் இந்த கிளாஸ்ல தான் இப்போ மாத்திருக்காங்க. என்ன மாத்திருக்காங்கன்னா, இப்போ நான் படிச்சேன் இல்லையா, imprisonment for a term of not less than ten years அப்படின்ற வார்த்தையை எடுத்துட்டு இப்போ என்ன சப்ஸ்டியூட் பண்ணிருக்காங்கன்னா, imprisonment for a term of ten years or more அப்படின்னு புது ஆக்ட்ல கொண்டு வந்தாங்க. பழைய ஆக்ட்ல imprisonment for a term of not less than ten இயர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. புது ஆக்ட்ல imprisonment for a term of ten years or more அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, பழைய ஆக்ட்ல பத்து வருஷத்துக்கு குறைவில்லாத தண்டனைனா தொண்ணூறு நாள் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. இப்போ இதுல வந்து குறைவில்லாத பத்து வருஷத்துக்கு குறைவில்லாதனா அப்ப பத்து வருஷம்ன்றது எப்படி கணக்கு வரும், அதை வந்து குறைவுல எடுத்துக்கணுமா அதிகத்துல எடுத்துக்கணுமான்னு ஒரு குழப்பம் இருந்தது. இதனால பல பல்வேறுபட்ட தீர்ப்பு வந்தது. அப்புறம் ஒரு தீர்ப்புல என்ன தெளிவா சொன்னாங்கன்னா, பத்து வருஷத்துக்கு குறைவில்லாதனா பத்து வருஷத்துக்கு மேலன்னு அர்த்தம்னு ஒரு ஜட்மெண்ட் சொன்னாங்க. அதை தான் தெளிவா இப்ப புது ஆக்ட்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, imprisonment for a term of ten years or more. அப்போ பத்து வருடத்திற்கும் அதற்கு மேற்பட்டும், பத்து வருடத்துக்கும் அதுக்கு மேற்பட்டும் இருக்கக்கூடிய தண்டனைகளாக இருந்தால் அதுக்கு தொண்ணூறு நாள் சார்ஜ் ஷீட்.
பத்து வருஷத்துக்கு அல்லது அதுக்கு மேலே இருக்கணும். அந்த சேஞ்சஸ் மட்டும்தான் இந்த ஒன் எயிட்டி செவனில் கொண்டு வந்திருக்காங்க. மீதி எல்லாம் அப்படியே தான் இருக்குது. இப்போ இந்த one sixty seven one eighty செவனை பொறுத்த வரைக்கும் one sixty seven C R P C, one eighty seven B N S S Act. அதில் முக்கியமான மாற்றம் போலீஸ் கஸ்டடி தான் முக்கியமான மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த தொண்ணூறு நாள் காலக்கெடுவு கணக்கிடும்போது அந்த தண்டனை பீரியட் அதில் ஒரு சேஞ்ச் கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான். இந்த one sixty seven one eighty seven நம்ம கம்பேர் பண்ணி படித்தது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த இதில் வந்து அந்த bail four thirty seven, four thirty eight, four thirty nine, புது ஆக்ட் வந்து four eighty, four eighty two, four eighty three அதெல்லாம் புது ஆக்ட். அதை நம்ம நெக்ஸ்ட் இதில் வீடியோ பதிவில் பார்க்கலாம். அதில் என்னென்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க, எந்த அளவுக்கு சாதக பாதகங்கள் இருக்குது, நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்றதை அடுத்த இதில் பார்க்கலாம். முதல் முதல்ல நம்ம வந்து இந்த B N S S act பார்த்துட்டு வரலாம். அதுதான் இப்போ நிறைய நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். இனி வந்து சார் ஃப்ரீயாக இருக்கும்போது அடிக்கடி நாங்கள் வீடியோ பதிவு போடுறோம். குறைவாகவே போடுறோம், ஏன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. ரொம்ப நேரம் போடுறதை விட ஒரு ஒரு செக்ஷனாக சொன்னால் கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
நம்ம வந்து இப்போ புதிய நடைமுறை சட்டம் வேணான்னு தான் சொல்கிறோம்.
பார்த்துக்கலாம்.
ஏன்னா அது ரொம்ப பாதிக்கும்ட்டு.
ஆமாம்,
சரி, எல்லாம் கடவுள் விட்ட வழி தான்.
அதான் நடைமுறை இருக்கு இருக்கிற வரைக்கும் இப்போ கற்றுப்போம். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்றதை பார்க்கலாம். நம்ம யார் எந்த பாதையில் போதோ அதை நம்ம ஏற்றுக்கு தான் போக போகிறோம்.
ரொம்ப நன்றி. S, நன்றி நன்றி.
Thank you sir.